பதில் சொல்லு, பதில் சொல்லு.
என்ன செய்யுது, என்ன செய்யுது?
என்ன செய்து, என்ன செய்யுது?
உங்களுடைய உளவுத்துறையும்
உங்களுடைய உளவுத்துறையும்
உங்களுடைய காவல்துறையும்
உங்களுடைய காவல்துறையும்
என்ன செய்யுது, என்ன செய்யுது?
என்ன செய்யுது, என்ன செய்யுது?
நாங்க தானே நம்ப மாட்டோம்.
நாங்க தானே நம்ப மாட்டோம்.
நாங்கள் தானே நம்ப மாட்டோம். எங்களுடைய தலைவரை இழந்த பின்னும் நம்ப மாட்டோம்.
இழந்த பின்னும்.
ஜெய்பீம், நமோ புத்தா. நினைவேந்தர் பேரணி வெற்றிகரமாக சூப்பராக முடிஞ்சிச்சு. எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஆம்ஸ்ட்ராங் என்னும் பண்பாட்டு தலைவனை, சமூகத்தின் போராளியை, பட்டியலின மக்களின் பாதுகாவலனை சதைச்சிட்டா. சத்தியமாக கிடையாது. ஆயிரம் ஆயிரம் ஆம்ஸ்ட்ராங் உருவாவாங்க. உங்களுக்கு அதிகாரத்துக்கு எதிராக குரல் எழுப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதிகாரத்துக்கு எதிராக குரல் எழுப்புபவர்களை நீங்கள் என்ன வார்த்தை சொன்னாலும் அந்த அதிகாரத்துக்கு எதிராக இந்த குரல் இருந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் மெட்ராஸில் பூர்வ குடிகளான நாங்கள் வாழாமல் வேறு யாரா வாழ முடியும்? நல்லா புரிஞ்சுக்குங்க. இது எங்கள் ஊர், எங்கள் ஏரியா. எங்கே இருந்தோ வந்து குப்பையெல்லாம் போட்டுட்டு நீங்கள் இங்கே அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. தினந்தோறும் இந்த நகரத்தையும் இதையும் நாங்கள் சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு பண்பாட்டு ரீதியாக ஷெட்யூல் கேஸ்ட் மக்களை ஒன்று திரட்டி நம்ம நமது நமது பண்பாடு என்பது பௌத்த பண்பாடு, நமது கலாச்சாரம் என்பது பூர்வ பௌத்த கலாச்சாரம் என்ற ஒற்றை வார்த்தையில் பாபா சாஹேப் அம்பேத்கர் வழியில், புத்தன் வழியில், அயோத்திதாசர் பண்டிதர் வழியில் இந்த பட்டியலின மக்களை ஒன்று திணை ஒன்று திரட்டி நம் மெட்ராஸு நம்ம கையில், நமக்கான உரிமையை நம்ம வென்றெடுக்கணும் அப்படின்னு எத்தனையோ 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 வழக்கறிஞர்களை உருவாக்கிய பண்பாட்டு நாயகன் அழிய மாட்டான், உருவாக்கிட்டே இருப்பான். ஜெய்.